வணக்கம் உழவர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளை தாக்கும் படர்தாமரை நோய். அது படர்தாமரை நோய் மனுஷங்களுக்கு வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன மாடுக்கு, அதோட அறிகுறிகள் என்ன, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், அதுக்கான சிகிச்சை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோயுற்ற அந்த த மாடு இருக்குது அப்படின்னா அது மூலியமாக டேரெக்டாக நேரடியாகவே வந்து நோய் பரவும். அப்படி இல்லைன்னா அது பயன்படுத்துகிற பொருள் மூலியமாக மற்ற மாடுகளுக்கு வந்து பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பகுதியில், காதோட மடிப்பில், அதுக்கடுத்தது வந்து கழுத்து பகுதியில் வட்ட வட்டமாக வந்து வெள்ளையும் சாம்பல் நிறமும் கலந்து காணப்படும் கலர். ஏன்னா முடியெல்லாம் கொட்டி போயிடும் இல்லையா, அப்போ அந்த தோல் பகுதி வந்து இந்த மாதிரி காணப்படும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து இதெல்லாம் வந்து அறிகுறிகள். இது வந்து படர்தாமரை நோய் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு என்ன சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோர்ஹெக்சிடின் குளோர்ஹெக்சிடின் மருந்தை வந்து தண்ணீரில் வந்து நாலு பங்கு அளவில் கலந்து நீங்கள் குடு டெய்லி மூணு வேளை வந்து ஒரு நாளைக்கு தடவணும் அந்த இடத்துல. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஞ்சர் அயோடின் மருந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மூணு டைம் ஒரு நாளைக்கு தடவலாம். அப்படி இல்லைனா வந்து கால்நடை மருத்துவரெல்லாம் அணுகி அவர்கிட்ட வந்து விட்ஃபீல்டு எனும் களிம்பு வெளி பூசணும். அதாவது வெளியில் அந்த தோலுக்கு வெளியில் வந்து இந்த விட்ஃபீல்டு வந்து மருந்து வந்து நீங்கள் தடவலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கிறிசியோவின் கிறிசியோவின் என்னும் மா மாத்திரையை வந்து நீங்கள் வந்து இந்த தோல் நோய் குணம் வரை தொடர்ந்து மாடுக்கு கொடுத்தீங்கன்னா படர்தாமரை நோய் வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து ஒரு குளிர்ச்சியான பகுதியில் தான் வந்து இது அதிக ப அதிகமாக வந்து பரவுது. அதனால் சூரிய வெளிச்சம் நல்லா படுற மாதிரி, மாடு மேலே படுற மாதிரி மாடை வந்து வெளியில் தோட்டத்தில் நீங்கள் வந்து கட்டலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நன்றி.